இது என்னுடைய பதினெட்டாவது வாட்டி சபரிமலைக்கு போகிற வீடியோ. ஸோ அதனாலேயே சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்டார்டிங் பெங்களூர்லேருந்து சென்னை வந்து சென்னையில் இருமுடியெல்லாம் கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சென்னை சென்ட்ரலில் இருக்கக்கூடிய திருவனந்தபுரம் எக்ஸ்பிரஸை பிடிச்சி கரெக்டாக காலையில் நாலரை மணிக்கு கோட்டயம் வந்து இறங்கினதுக்கப்புறம் அங்கேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டு ஹவர் ட்ராவல் பண்ணி எரிமேலின்னு சொல்லப்படுற ஏரியாவில் பேட்டெல்லாம் துள்ளி முடிச்சு அங்கே இருக்கக்கூடிய ஐயப்பாவோட ஃப்ரெண்டான வாவர்சாமி மசூதியெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேட்டை ஸ்ரீ தர்மசாஸ்தா டெம்பிளையும் பார்த்து முடிச்சுட்டு அங்கேருந்து மறுபடியும் பஸ் எடுத்து நாங்கள் டேரெக்டாக வந்து பம்பா வந்து ரீச் ஆகிட்டோம்.
அங்கே
பம்பால நல்லா குளிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மத்தியானம் லஞ்சும் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த பாதை வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பாதைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது நீலிமலை. இந்த மலையோட டோட்டல் கிலோமீட்டர் வந்து ஏழு கிலோமீட்டர். மேலே ஏறின உடனே இந்த விநாயகர் கோயிலுக்கிட்ட தேங்காய் உடைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம புக் பண்ணியிருந்த அந்த ஃப்ரீ ஆன்லைன் டிக்கெட்டை ஸ்கேன் பண்ணி முடிச்ச உடனே கொஞ்சம் தூரம் தள்ளி வந்தோடனே இந்த குழந்தைங்களுக்காக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக டேக் வந்து கொடுக்குறாங்க. அதில் பேரண்ட்ஸோட நேமும் ஃபோன் நம்பரும் மென்ஷன் பண்ணி கையில் கட்டி விட்டுருவாங்க.
குழந்தையோட
ஸோ இதனால் எந்த ஒரு குழந்தையும் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகாது. அந்த டேக்ல இருக்க நம்பரை பார்த்து பேரண்ட்ஸ்க்கு உடனே கால் பண்ணி விட்டுருவாங்க. நீலிமலை ஏறின உடனே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டோலின்ற ஃபெசிலிட்டி, அதாவது ஒரு சேர்ல வந்து ஒரு நாலு பேர் தூக்கிட்டு போவாங்க.
இதுக்காக
இவங்க two thousand five hundred rupees charge பண்ணுறாங்க. இதில் சன்னிதானத்துக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸும் அதுக்கப்புறம் இந்த நாலு பேருக்கும் five hundred rupees five hundred rupees வந்து கொடுக்குறாங்க. பட் இருந்தாலும் ரொம்ப கஷ்டங்க. மலை மேலெல்லாம் வந்து தூக்கிட்டு போகிறதுலாம் ரொம்ப பெரிய விஷயம். இது வந்து ரொம்ப வயசானவங்க, அது உடம்பு முடியாதவங்களுக்காக மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபெசிலிட்டி வந்து பண்ணி வச்சிருக்காங்க.
அப்புறம் இந்த மலை ஏறும்.
ஏறும்போது நிறைய பேர் சரணம் போட்டு ஏறுவாங்க. அதை கேட்கும் போதே நம்மளுக்கே ஒரு எனர்ஜி வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக மேலே ஏறுற மாதிரி ஃபீலாக இருக்கும். நீங்களே இதை வந்து கேட்டு பாருங்க.
பகவான் சரணம், பகவான் சரணம், பகவதி சரணம், தேவன் சரணம், தேவி சரணம், சுவாமியே.
இந்த மாதிரி சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சரணம் போட்டு இந்த நீலிமலையை வந்து பார்த்திங்கன்னா மேலே ஏறி வருவாங்க. நாங்கள் போனப்போ கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால க்ளோஸ் டு பத்து ஹவர் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணி சாமியை வந்து பார்த்திங்கன்னா பார்க்குற மாதிரி இருந்தது. ஒரு வழியாக சாமியை பார்த்து நாங்கள் தரிசனம் பண்ணிட்டு ரிட்டர்ன் வந்துட்டோம். ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஒரு நல்ல வருஷமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். So happy new year to everyone. Thank you so much. Bye.